உணவளித்த கனடா நாட்டிலிருந்து வருகை தந்த கனடா நாட்டிலிருந்து வருகை தந்து திருராமேஸ்வரத்துக்கு வருகை தந்து அவர்கள் ஒரு செம்மையான பணியை செய்துள்ளார்கள்.
காக்காயா காக்கான்னு கூப்பிடுறோம், கோழி என்ன சொல்லி கூப்பிடுறோம்? கோழி கோழி வேணா கூப்பிடுறோம்.
கனடா வரைக்கும் மனக்கு நாட்டு காய்கறி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
நாவில் நீர் சொட்டும் மாங்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பாக்குறதுக்கே எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. மட்டன் கறி சுவையில் பலாக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
வாசம் கும்முன்னு இருக்குங்களா. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து தை அமாவாசை. இந்த தை அமாவாசைக்காக ஒரு அறுபது எழுபது பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். வெள்ளை சாதம், நாட்டு காய்கறி சாம்பார், பலாக்காய் வறுவல், பாயசம், மாங்காய் பச்சடி, பிடிக்கொழுக்கட்டை, மெதுவடை, மாட்டுக்கு தீவனம், அவத்திக்கீரை இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கனடாவை சேர்ந்த ரவி தங்கவேல் அவர்களுடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காக வந்து இன்னைக்கு வந்து தை அமாவாசைக்காக அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கிறோம். ரவி தங்கவேல் குடும்பத்துக்கு கடவுள் வந்து நீண்ட ஆயுள கொடுத்து உடலுக்கு சக்தியை கொடுத்து இந்த மாதிரி நிறைய கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அவங்க உதவி செய்யணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். இவங்க வந்து வருஷம் வருஷம் இந்த மாதிரி தை அமாவாசை ஆடி அமாவாசைக்கு வந்து எப்பொழுதுமே அன்னதானம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து பண்ணணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இன்னைக்கு தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடைய ரவி தங்கவேல் அவர்கள் இன்னைக்கு அன்னதானம் செய்கிறாங்க. அவர்கள் குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் செல்வ செழிப்போடு வாழ வேண்டும்.
தை அமாவாசைக்கு இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற ரவி தங்கவேல் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
ஆடி அமாவாசை தை அமாவாசைன்னு பார்த்தீங்கன்னாலே திருராமேஸ்வரம் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இன்னைக்கு வந்து தை அமாவாசைனால திருராமேஸ்வரம் கோயிலுக்கு தான் சாப்பாடு கொண்டு போகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
நான் போய் அடுப்பை ஊற்றிக்கிறேன், நீங்கள் காயெல்லாம் வெட்டுங்க. பிளாமூசை சீவிட்டு வெட்டி எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு தை அமாவாசைனால நாட்டு காய்கறி சாம்பார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, எல்லாமே கிராமத்துல விளையிற காய் தான். சொல்லாங்க பாருங்க, எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குதுன்னு பாருங்க.
ஆனந்தி, காலையில டிஃபன் இப்போ தான் கொண்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஏன்டா? ம்
சீக்கிரம் வேலையை பாருங்க. அடுத்து திருராமேஸ்வரம் கோயிலுக்கு போகணும். கொஞ்சம் வேகமாக பாருங்க.
ஆமா ஆமா
அங்கே வந்து பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே போனால் தான் அது அதுக்கு தகுந்த மாதிரி வேலையை பாருங்க சீக்கிரம்.
ஆமா.
ஆனந்தி, எல்லாம் அங்கே எங்கே உட்காந்து காயில வெட்டியில பிளாமூசி வெட்ட ஒருத்தர் வர மாட்டீங்களா?
ஏங்கத்தா?
பால் ஒட்டிக்கும்னு
அத்தா காலையில சமைச்சு கொடுத்துட்டு இப்பதான் நாங்க வேற புடவை மாத்திட்டு வந்திருக்கிறோம்.
அதனால இப்போ வர மாட்டேங்கிறிய.
திருராமேஸ்வரம் கோயிலுக்கு போகணும். எங்களுக்கு புடவையெல்லாம் எல்லாம் பால் ஓட்டணும்னு தான் நாங்க புது புடவையில இருக்கிறதுனால நாங்க வரல. நீங்களே வெட்டுங்க.
சரி சரி, இப்போ நானே சீவிடட்டாலாம்.
ஆ
சாம்பார் சாதத்துக்கு அரிசி கழுவ போறோம்.
நானும் அத்தாரம் போகிறோங்க அஞ்சு.
மானம் ஒரு மாதிரியா இருக்கு, மழை வர மாதிரி இருக்கு. கொஞ்சம் வேகமாக வேலையை பாருங்க. நாட்டு காய்கறி சாம்பாருக்கு பருப்பு வேக போட சட்டி அடுப்பில் வச்சிடலாம்.
காலையில் டிஃபனை முடிச்சுட்டு வெந்நீர் அடுப்பில் போட்டுக்கிறேன். நல்லா கொதிச்சுட்டு பருப்பு வேக போட வெந்நீர் எடுத்துக்கலாம்.
உலைக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, கழுவி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு துவரம் பருப்பு வேக போட்டுக்கலாம். பருப்பு கூட தக்காளி சேர்த்துக்கலாம்.
பால் பாயசத்துக்கு பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து மாவு பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
சாம்பாருக்கு பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட நாட்டு காய்கறியை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
புடிக்கொழுக்கடைக்கும் மாவெல்லாம் பிரித்து கொட்டிக்கலாம். சாப்பாடு நல்லா வந்துட்டு இப்போ தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். பருப்பு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து பூண்டு சின்ன வெங்காயம் ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சூப்பரான பாயசம் ரெடி ஆயிட்டு ஏலக்காய் போட்டு இறக்கிக்கலாம்.
லாஸ்ட்டாக பாசத்துக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு பாயாசம்?
சூப்பராக இருக்கு. பால் பாயசம் வாசம் கன்னடா வரும் போகுது.
புடி கொழுக்கட்டைக்கு தேங்காய் தள்ளிக்கிட்டு இருக்கிறோம்.
சாம்பாருக்கு பருப்பு காய்கறி நல்லா வந்துருச்சு. அது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் மசாலா
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கு கடைசியாக கொஞ்சம் புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
வடை மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு ஒரு வடை போட்டு உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு சோம்பு, ஜீரகம், தேங்காய் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
எந்த ஊர் போகிறீங்க?
நம்ம வீட்டில் தான் தம்பி.
போங்க போங்க.
சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு தேங்காய், சோம்பு, ஜீரகம் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கன்னடா வரையும் வாசம் போகும் நாட்டு காய்கறி சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். புடி கொழுக்கடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. இப்போ கலந்துக்கிட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் கலந்துக்கிட்டு லாஸ்ட்டாக சர்க்கரை கலந்துக்குவோம். லாஸ்ட்டாக நாட்டு கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
வடையெல்லாம் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு.
பலாக்காய் வறுவலுக்கு வேக வச்சிடலாம்.
இப்போ பாருங்க, வடை வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. மாமி போடுற வடை இல்லை, பாருங்க எப்படி இருக்குன்னு கல கலன்னு சத்தம் கேட்குது.
இது கூடயே வந்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம்.
பிடி கொழுக்கட்டைக்கு வந்து மாவெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ புடி கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி பிடிச்சி எடுத்துக்கிட்டு காமிக்கிறோம்.
வடை சுட்டுக்கிட்டு இருக்கிறோம். முன்னோர்கள் வந்துட்டாங்க, வடை கொண்டு வைக்கலாம்.
பாருங்க, வாழை இலையில வடை எடுத்தாச்சு. இப்ப கொண்டு போய் வச்சிடலாம்.
யாருக்கான ஜெயிக்க போறியா?
முன்னோர்கள் வந்து முன்னாடியே வந்து நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வடை போட்டுக்கிட்டு இருக்கையிலே வர்றாங்க.
காக்காயா காக்கான்னு கூப்பிடுறோம். கோழி என்ன சொல்லி கூப்பிடுறோம்? கோழி கோழி வேணா கூப்பிடுறோம்.
போ போ போ.
என்ன இட்லி பானை ரெடி பண்ண நடக்குன்னு கொழுக்கட்டை பிடிச்சாச்சு.
வடையெல்லாம் எல்லாம் போட்டு எடுத்துட்டோம். இப்போ பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
பலாக்காய் நல்லா வெந்துடுச்சு, இப்போ இறக்கிடலாம்.
கொழுக்கட்டைக்கு வெந்நீர் நல்லா சூடாயிட்டு இப்போ கொழுக்கட்டை வச்சு அவிச்சிடலாம்.
இப்போ கொழுக்கட்டை எடுத்து வச்சிடலாம்.
அந்த அடுப்புல வந்து கொழுக்கட்டைக்கு வேக வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த அடுப்புல வந்து மாங்காய் பச்சடி செஞ்சிடலாம். இப்ப தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம்.
இந்த அடுப்புல சாம்பார் தாளிக்கிறது சட்டி அடுப்புல வச்சிடலாம்.
பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. வர மிளகாய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா எண்ணெயில பொரிஞ்சிருச்சு. இது கூட கட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம்.
எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்.
மாங்காய் கொஞ்ச நேரம் வேகட்டும், அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். தாளிப்பா சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். பலாக்கா வறுவலுக்கு சட்டி அடுப்புல வச்சிடலாம்.
இந்த அடுப்புல வந்து மாங்காய் பச்சடிக்கு வந்து மாங்காய் வந்துட்டு இருக்கு. அந்த அடுப்புல வந்து கொழுக்கட்டை வந்துட்டு இருக்கு. இந்த அடுப்புல வந்து பலாக்காய் வறுவல் செய்ய போறோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. பட்டை வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
பலாக்காய் வந்து ஆட்டுக்கறி சுவையில செய்ய போறோம்.
வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். காயில வந்து நாங்கள் உப்பு போட்டு வேக வச்சுட்டோம், அதனால உப்பு கம்மியாக சேர்க்குறோம். மாங்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வந்துட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும்.
கொழுக்கட்டை வந்துட்டான்னு பார்க்கலாம். வெந்துட்டு இறக்கிடலாம். பே கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு, போய் இறக்கிடலாம். மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் நல்லா வெந்துருச்சு. அது கூட மிளகாத்தூள் மஞ்சத்தூள் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். சூப்பரான மாங்காய் பச்சடி ரெடி ஆகிட்டு போய் இறக்கிடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது கூட புதினா மல்லி சேர்த்துக்கலாம்.
பலாக்காய் வறுவலுக்கு வந்து எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மட்டன் மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கறி மசாலா, இது எல்லாத்தையும் இப்போ சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. வேக வச்ச பலாக்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஆ வாசம் எப்படி இருக்கு?
தம்பி தம்பி ஆட்டுக்கறி வறுவல் மாதிரி தம்பி இருக்கு வாசம்.
ஆ
இது வித்தியாசமாக கண்டுபிடிக்க முடியாது. இதில் என்ன, இதில் எலும்பு இருக்காது, அதான் ஒன்று. இதில்
கொழுக்கட்டை நல்லா ஆறிடுச்சு, இப்போ எடுத்துக்கலாம்.
பிளாமஸ் வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம்.
மல்லிகைப்பூ போல வெள்ளை சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
கன்னடா வரைக்கும் மனக்கு நாட்டு காய்கறி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாசம் கும்முன்னு இருக்கு. நாட்டு காய்கறியை போட்டு சாம்பார் வச்சதுல
மட்டன் கறி சுவையில் பலாக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
வாசம் கும்முன்னு இருக்குங்களா. அது கூட சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு செமையா இருக்கு பாருங்க.
நாவில் நீர் சொட்டு மாங்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பார்க்கறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க.
சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
அது கூட வந்து மெதுவடையும் ரெடியா இருக்கு.
மாட்டுக்கு தீவனம் ரெடியாக இருக்கு. அவத்திக்கிறாங்க வந்துக்கிட்டு இருக்குது, சேர்த்து கொடுத்துக்குவோம்.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்ட கொடுத்துட்டு வந்துடுவோம்.
என்ன பண்ணுறீங்க?
பசுக்கு சாப்பாடு வச்சிடலாம். கண்டுபிடி கொண்டு போங்கட்டா சாப்பிடு. ம் வடையை ஃபர்ஸ்ட் எடுக்குதாங்க.
ம் கொழுக்கட்டை கொழுக்கட்டை கொழுக்கட்டை
அது கொழுக்கட்டை எடுத்துருச்சா? இது வடை ஃபர்ஸ்ட்.
ம் ம்
ரெண்டாவது வடை.
ம் சாப்பாட்டுல கார்ல ஏத்திடலாம்.
ம் புடிங்க புடியா புடி. ம் வேறண்ணா ம் வேணுங்கிறத வாங்கி வச்சுக்கோ அப்படியே.
எல்லாம் கார்ல ஏத்தியாச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். பெரியத்தானுக்கும் சின்னத்தானுக்கும் இப்ப தீவனமும் அவத்திக்கீரையும் கொடுத்துடலாம்.
அப்படியே ஆ புடி பிடிக்க வைக்க பார்த்தேன்.
யார் தலையில?
ஆ
சின்னத்தன் தலையிலையா? அது பெரியக்கா தலையில. பெரியத்தானுக்கு வந்து தீவனம் அவத்திக்கீரை கொடுத்தாச்சு, சின்னத்தானுக்கும் தீவனமும் அவத்திக்கீரையும் கொடுத்தாச்சு பசுக்கு.
நீ குளிச்சு எழுந்துச்சு வரப்ப அந்த ருத்ராட்சம் கழுத்துல இருந்தா நாடி நரம்புகளை எல்லாம் சுத்தம் பண்ணும். அது ருத்ராட்சம், அதுக்குள்ள இருக்கிற நீர் நம்ம திரேகத்துல பட்டு அது புனிதமாகும். சிவாய நம. ரவி தங்கவேலுங்கிற நல்ல மனிதர்கள் அந்த அன்னதானத்தை தர்றாங்க. ரவி தங்கவேலு கன்னடாவில இருந்து வந்து அது ஏதோ அவங்க ஒண்ணு செய்யணும்னு நினைச்சு செய்யறாங்க. அதை நீங்க பலன் பெறும் மாதிரி உங்களை அன்போடு கேட்டு வணங்கி மகிழ்கின்றேன். அனைவரும் கங்கை தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய கங்கை தீர்த்தம் போஸ்ட் ஆபீஸ்.
அஞ்சல் துறை மூலம் விற்பனை செய்யப்படுகிறது. கங்கையிலிருந்து வந்த தீர்த்தம் இது. ஆகத்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் வைக்கிறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அஞ்சல் துறைக்கு சொல்லி கோயில் வாசல்ல எதிர்ப்புறமா வச்சு விற்பனை செய்யப்படுகிறது. பாட்டின் விலை முப்பது ரூபா. ஒரு பாட்டில் விலை முப்பது ரூபா. இந்த திருராமேஸ்வரத்துக்கு கடலாட்டிலிருந்து வருகை தந்து மக்களுக்கு உணவளித்த ரவி தங்கவேலு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி இந்த கிராமத்தின் சார்பாக மகிழ்கின்றோம். உணவளித்த கனடா நாட்டிலிருந்து வருகை தந்த கனடா நாட்டிலிருந்து வருகை தந்து திருராமேஸ்வரத்துக்கு வருகை தந்து அவர்கள் ஒரு செம்மையான பணியை செய்துள்ளார்கள். கிராமத்தின் சார்பாக ரவி தங்கவேல் குடும்பத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நல்லவங்களுக்கும் கிராமத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்கி மகிழ்கின்றோம்.
சொல்லுங்க. இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க
இந்த ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய வந்த புனித நீராருக்கு வருகை தந்த.